ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஜானு பார்த்தோம்னா அதாவது அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது கார்த்திக் தீப சீரியலில் வந்து விருமன் அப்படின்னு கேரக்டரில் வந்து வில்லனாக வராங்களா, அவங்க இப்போ புதுசாக இந்த சீரியலில் வந்து அவங்க என்ட்ரி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே வில்லன் கேரக்டரில் தான் அவங்க வராங்க. ஜானுவுக்கு வந்து என்னெல்லாம் பிடிக்காதோ அவங்களுக்கு எதிரியாக அவங்க மாறிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜானுவை பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வரணும், அதாவது அவங்களை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில சதி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. இதனால வந்து ஜானு வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவில் என்னன்னு பார்த்தோம்னா அதாவது தமிழரசிக்கு சிபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. என்னெல்லாம் நடக்குது, எதனால அந்த முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசி தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இசைக்கு கொஞ்சம் டேப்லெட்லாம் வாங்கணும் வாரி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா எனக்கு அவசரமாக வந்து ஜானு கூட கிளம்பணும், ஒரு மீட்டிங் இருக்குமா அப்படிங்கவும் சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க தேனு தான் வராங்க. தேனு கூட அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டு வரவும் அப்போ இவங்களுக்குலாம் வந்து அதாவது சில பொருள்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்போ தேனுவையும் அவங்க பாய் ஃப்ரெண்டையும் பார்த்ததுமே தமிழும் அவங்க அம்மா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க அதாவது தேனோட பாய் ஃப்ரெண்டு வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க வாங்கிட்டு வந்து அந்த கிஃப்டெல்லாம் கொடுக்கும்போது, நீங்கள் யார் எங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக, இந்த கிஃப்டெல்லாம் நீங்கள் தயவு செய்து எடுத்துகிட்டு போயிருங்க அப்படிங்கவும், இல்லை நான் உங்களுக்காக வாங்கிட்டு வந்தது, அதனால் இங்கே வைக்கிறேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகவும் அப்போ தேனு வந்து கோவத்தோடு கேட்குறாங்க, ஏம்மா இப்படி அவரை போட்டு அவமானப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாருடி, ஃபர்ஸ்ட் அவன் யார், அவன் எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து வாங்கி தரணும், நீ அவன் கூட சுற்றுறது எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறே அப்படிங்கவும் அப்போ தமிழும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ்கிட்ட வந்து தேனு சொல்கிறாங்க, இங்கே பாரு அவன் ரொம்பவே நல்லவன், இந்த மாதிரிக்கு ரொம்ப மோசமாக நீங்கள் இருந்து பேசுறது பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு கோபத்தோடு இருக்கவும் இப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா அவட்ட உடனே சொன்னால் அவள் கேட்க மாட்டா, அவளை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மாற்றணுமா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிறாங்க. சரி நான் வந்து அவளுக்கு டேப்லெட் வாங்கணுமே, தேனு நீ வாரியன்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ தேனு வந்து கோவத்தில் இருக்கிறாங்க, நான் ஒன்றும் வரமாட்டேன் அப்படின்றதாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா தமிழோட அம்மா சொல்கிறாங்க, சரி நான் வந்து இசையை மட்டும் நான் அழைச்சிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது, சரிம்மா நீங்கள் ஜாக்கிரதையாக போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசையை அழைச்சிட்டு அவங்க டேப்லெட் வாங்கிட்டு வரும்போது அப்போ வந்து சிபி வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்க இசை வந்து புஷ்பா புஷ்பான்னு சொல்லிக்கிட்டே இருக்கவும், சரி சரி நீங்கள் வந்து இன்னைக்கு என் கூட சாப்பிட வரீங்க அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி அதெல்லாம் ஒன்று வேண்டாம், இசைக்கு டேப்லெட் வாங்க வேண்டியது இருந்தது அதனால தான் வாங்கிட்டு வந்தேன், நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாது, என் கூட நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஜானாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. ஆனால் அது தெரியாமல் அவங்களும் வேற ஏதோ ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கவும் சாப்பிட்டு முடிச்சதுமே சரி தம்பி நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை முக்கியமான ஒருத்தர்கிட்ட உங்களை அறிமுகப்படுத்தி வைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஜானுக்கிட்ட தான் அவங்க அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்காக சொல்லவும் அவங்களும் அந்த விஷயம் தெரியாமல் சிபி கூட போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்கள வந்து அழைச்சிட்டு வராங்க. அம்மா எங்கே வந்திருக்கீங்க தெரியுமா, இது ஜானுவோட ரெஸ்டாரண்டாங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சரிம்மா அங்கேருந்து நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிருந்தாங்க. அதாவது தமிழரசியோட அம்மாவும் அவங்க தங்கச்சி இசையும் கிளம்பிருந்தாங்க.
அதுக்கப்புறம் சிபி வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே என்ன அந்த அம்மாவையும் இசையும் காணல் அப்படின்னு சொல்லி அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. ஜானுக்கிட்ட எப்படியாவது அறிமுகப்படுத்தி வைக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் நடக்காமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா மீட்டிங்காக அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க மினிஸ்டர் பார்க்குறதுக்காக. அப்போ வந்து அவங்க ஜானுவும் தமிழும் கிளம்பவும் மினிஸ்டர் வீட்டுக்காக கிளம்பும்போது அப்போ ஜானு வந்து ஏற்கனவே வந்து அதாவது அவங்க ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தானே இந்த மாதிரிக்கு வந்திருக்காங்க. கஷ்டமாக இருக்கும்போது அவங்க ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்தாங்களா, அவரும் வந்து மினிஸ்டர் பார்க்கறதுக்காக அவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ ஜானு வந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சதுமே மினிஸ்டரே வந்து வெளியே வந்து அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. என்ன சார் நீங்கள் வரலாமா அப்படிங்கும்போது, என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நானே மிரண்டு போயிருக்கிறேன், அதனால உங்களை வாசலை வந்து நான் கூட்டிட்டு போறதுல எந்த வித தப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க ஜானுவோட பழைய முதலாளி வந்து அவங்க எரிச்சலோடு இருக்கிறாங்க. பழைய முதலாளி யாருன்னு பார்த்தோம்னா கார்த்தி தீப சீரியல் வரக்கூடிய விருமனா தான் அவங்க வராங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க ஜானுக்கிட்ட அவங்க பேசுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து பிஸ்னஸ் விஷயத்தை பற்றி பேசவும் அப்போ மினிஸ்டர் வந்து சொல்றாங்க, உங்ககிட்ட பிஸ்னஸ் வச்சுக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, அதனால இந்த அக்ரிமெண்ட்ல நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையெழுத்து போட்டு கொடுக்கவும் இதை பார்த்ததுமே ஜானுவும் அவங்க தமிழரசி ரொம்பவே வந்து அதாவது சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அவங்க அங்கேருந்து கிளம்பி வெளியே வரும்போது அப்போ ஜானுவோட பழைய முதலாளி பார்க்குறாங்க. என்ன ஜெகதம்பாள், என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரிக்கு போயிட்டு இருக்கிறீங்க, என்ன பழசெல்லாம் மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இது கேட்டதுமே ஜானு வந்து அப்படியே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜெகதாம்பாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே மோசமாக அப்படி பேச ஆரம்பிக்கும். அப்போ தமிழரசி வந்து அவங்க பேசுறதை கேட்டுட்டு கோபத்தோட அவங்க தடுக்கிறதுக்காக போகும்போது அப்போ வந்து ஜானு வந்து சொல்கிறாங்க, தமிழ் நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா அவர் வந்து ரொம்பவே மோசமாக பேச ஆரம்பிச்சிருந்தாரு. ஒன்றும் இல்லாமல் வந்து என்கிட்ட நீ வேலைக்கு சேர்ந்த, ஆனால் இன்னைக்கு நீ இந்த நிலைமையில நீ மாறிட்ட, அதனால தான் என்னை பார்த்தும் பார்க்காம போயிட்டு இருக்கிற, அது மட்டும் இல்லாமல் மினிஸ்டரே உன்னை வீட்டு வாசலில் வந்து கூட்டிட்டு போகிற அளவுக்கு நீ பெரிய ஆளாக வளர்ந்துட்ட, நீ பெரிய ஆளாக வளர்ந்தனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து என்னை ஏற எடுத்து கூட நீ பார்க்காம போயிட்டு இருக்கிறல, நீ எவ்வளோதான் வந்து வளர்ந்தாலும் சரிதான், ஆனால் உன் குடும்பத்தில் உனக்குன்னு அடுத்த வாரிசுன்னு சொல்லிட்டு யாருமே இல்லைல்ல, எங்கிருந்தோ ஒருத்தைய வந்து கூட்டிட்டு வந்து உனக்கு அடுத்த வாரிசுன்னு சொல்லி நீ வந்து அறிவிச்சிட்டு இருக்கிற, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா என்ன, என்னதான் இருந்தாலும் உன் குடும்பத்து வாரிசுன்னு சொல்லி இருந்து அவ வரவாட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானு வந்து அவங்கள பாக்குறாங்க. நீ என்ன பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நீ என்னதான் வந்து அதாவது ஓட ஓட உழைச்சாலும் சரிதான், எங்கிருந்தோ ஒருத்தி வந்து அவ தானே எல்லா சொத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறா, உன் குடும்பத்துல உனக்கு அடுத்துன்னு சொல்லிக்கிட்டு உன் ரத்த சொந்தம்னு சொல்லிக்கிட்டு எந்த வாரிசுமே உனக்கு இல்லையே, அதுக்கப்புறம் இன்னும் எதுக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு மோசமா பேசணுமோ அவ்வளவு மோசமா பேசுறாங்க. இதை கேட்டதுமே தமிழரசி கோவத்தோட வந்து திரும்பி பதில் கொடுக்கறதுக்காக வரும்போது ஜானு வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தமிழ் நீ எதுவுமே பேசாத வா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகவும் அப்போ ஜானு வந்து ரொம்பவே சோகத்தோட கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கீங்க, அவனுக்கு ரெண்டு கொடுத்துருக்கலாமா அப்படிங்கும்போது அப்போ ஜானு சொல்கிறாங்க, இல்லை நான் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் எனக்கு சோறு போட்டிருக்கிறாரு, அந்த நன்றி விசுவாசம் என்கிட்ட இருக்குதுல்ல, இன்னைக்கு நான் வந்து இவ்வளோ பல கோடி ரூபாய்க்கு நான் சொத்துக்கு நான் அதிபதியாக இருக்கலாம், ஆனால் அன்னைக்கு வந்து நான் ஒரு இக்கட்டான நிலைமையில நான் கஷ்டமாக இருக்கும்போது அவர்கிட்ட நான் வேலை செஞ்சுருக்கிறேன், அந்த நன்றி எனக்கு இருக்க தானே செய்யுது, அதனால தான் நான் அமைதியாக வந்தேன் அப்படிங்கும்போது சரிதான் மேடம், அதுக்காக நீங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கிறீங்க, அவரு ரூபா கொடுத்துருக்கிறாரு, அதனால அவருக்கு நீங்கள் அடிமையாகணும்னு அர்த்தம் கிடையாதுல்ல, அவர் இந்த மாதிரிக்கு அவர் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கவும் என்ன இருந்தாலும் அவர் பேசினதுலேயும் ஒரு உண்மை இருக்க தானே செய்யுது அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்டதுமே வந்து அவங்க தமிழ் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இங்கே பாருங்க ஜானு மேடம், நான் வேற யாரும் கிடையாது, உங்கள் சொந்த பேத்தி தான், உங்கள் ரத்த சொந்தம் தான், ஆனால் அந்த விஷயத்தை என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானு வந்து அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னதான் நம்ம தமிழை வந்து அதாவது நம்மளுடைய சொந்த பேத்தி அப்படிங்கிற மாதிரிக்கு நம்ம நினச்சாலும் ஆனால் உண்மையிலேயே ரத்த சொந்தம் கிடையாதுல்ல, அந்த ஆள் சொன்னதுலேயும் உண்மை இருக்கதானே செய்யுது அப்படின்னு ஜானு வந்து அதையே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வந்துடவும் அப்போ தமிழ் வந்து ஜானுகிட்ட வந்து அவங்க பேசுகிறாங்க, மேடம் வேறு எதுவும் அது வேணுமான்னு கேட்கும்போது இல்லை தமிழ் எனக்கு எதுவும் வேண்டாம், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் தமிழுக்கு தெரிஞ்சிருது அவர் இப்படி பேசுனதை கேட்டுட்டு தான் ஜானு வந்து இந்த மாதிரிக்கு ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. அதாவது மினிஸ்டர்கிட்ட நம்மளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பிஸ்னஸ் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷமாக வந்தோம், ஆனால் கடைசியில் அந்த ஆள் இந்த மாதிரிக்கு பேசிட்டானே, இதனால ஜானுவோட மனசே உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறதுக்கு, என்ன இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி தானே நம்மளை பேசி அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அங்கே சிபி வராங்க. உடனே ஜானு என்னாச்சுது, எல்லாம் சரியாயிடுச்சுதான், நம்ம அக்ரிமெண்ட் எல்லாம் கரெக்டாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன், இந்த பிசினஸ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே அப்போ தமிழும் அங்கே வராங்க. வரும்போது உடனே ஜானுக்கு வந்து பார்க்கும்போது தமிழும் அதாவது சிபியும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்போது அவங்க ஜானுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா நிற்கிற மாதிரிக்கு தோணுது. இதை பார்த்ததுமே ஜானு வந்து அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிபியும் தமிழும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜானுவோட மைண்ட்ல அது ஏறவே இல்லை. ஜானுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா இருக்கிறது தான் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஜானு என்ன முடிவு எடுக்க போறப்ப?